மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, மொத விஷயம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும். பொதுவாகவே மீனம்மா உங்களுக்கு மனம் சார்ந்த குழப்பங்கள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
அப்படின்னு இருக்காரு.
மீனம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான பர்சனாலிட்டிஸ், எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக தெளிவாக முடிவு பண்ணி செய்யக்கூடியவங்க. இந்த காலகட்டம் எனக்கு மனசு வந்து பாருங்க ஒரு விதமான குழப்பம் இருக்குது, மந்த நிலை அப்படின்றது இருக்குது. உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ஒரு குழப்பம், ஒரு மந்த நிலை, தேமேன்னு இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடடா நம்ம இப்படியெல்லாம் கிடையாது, எப்பயுமே ஓடிட்டே இருக்கக்கூடியவங்க, எப்பயுமே சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொதுவாக மீனம் வந்து பாருங்க மற்றவங்களோட கஷ்டத்தை வந்து துடைக்கணும், துயர் துடைக்கணும் அப்படின்றத ஆக இதெல்லாம் நடக்கணும் அப்படின்றது விதி.
ஒரு ஆசை
பெரிய லெவலில் பிள்ளைங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நம்ம கடமை குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கணும், குழந்தைங்கள ஆளாக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்க பெரிய லெவலில் ஆளாகலை, முன்னேறல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்ந்து கூட தான் என்ன பிரயோஜனம். ஆக இந்த விஷயத்தை கவனமாக வச்சுட்டு பிள்ளைங்களை நல்லபடியாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா பிள்ளைங்களோட குணாதிசயத்தில் நிறைய மாற்றங்கள். அதே மாதிரி பாருங்கள், மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் இடம் மாற்றம் நடக்கும், தொழில் மாற்றம் நடக்கும்.
அப்படின்றது வரும்.
முதல்ல இருந்ததை விட நான் கம்ஃபர்ட்டாக இருக்கேங்க, எங்கள் அம்மா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. என்னை நான் பதப்படுத்தி கொண்டேன், பக்குவப்படுத்தி கொண்டேன், நான் செய்யக்கூடிய தொழிலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுற பெருத்த லாபம் அப்படின்றது வருது. எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, என் குடும்பம் என் கூட நிற்கிதுங்க அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் வந்து பாருங்கள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி தான் பேஸ் பண்ணி நம்ம வந்து பலன்களை பார்க்குறோம் இல்லைங்களா? நாங்களே அது சார்ந்து நிறைய பதிவுகள் அப்படின்றது கொடுத்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய மரபு வழி ராசியை பார்க்கறது அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்மளோட மரபு வழி ராசி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்ற ஒரு மெத்தடாலஜியும் இருக்க தான் செய்யுது. இது இன்று நேற்று வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய இருபதுலேருந்து முப்பதாயிரம் வருஷமாக இந்த மரபு வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் எப்படி இருக்கும் அவங்களோட வாழ்நாள் அப்படின்றது பார்க்குறாங்க, பார்த்து இருக்காங்க அப்படின்னும் சிலர் சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாக்டான ப்ரூஃப் கிடையாது, இருந்தாலும் தொன்று தொட்டு இருக்குது அப்படின்னு நம்ம வேணா சொல்லிக்கலாம். அதுக்கும் மேலே இப்போ கொஞ்சம் வந்து பாருங்க, ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸ் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுமா இந்த நாள் தான் வந்து பாருங்க, அது எந்த நாள் அப்படின்னா சூரியன் மகர ராசிக்குள்ள பிரவேசிக்கும் நாள். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. இந்த மகர சங்கராந்தி இந்த ஒரு பண்டிகை இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட பொங்கல் பண்டிகை, இந்த மகர சங்கராந்திக்கு அப்படின்னு ஒரு புருஷன் இருக்காங்க. அவனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி புருஷன் அப்படிம்பாங்க. இந்த மகர சங்கராந்தி அன்றைய தினம் மகர சங்கராந்தி புருஷனுடைய அவனுடைய தோற்றம், அவன் என்ன ஆயுதத்தை ஏந்தி வந்திருக்கான், என்ன வாகனத்துல வந்திருக்கான், என்ன ஆபரணங்களை போட்டிருக்கான், இதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா பலன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த சிக்ஸ்டி பிளஸ் இருக்கவங்களாம் சொல்றது, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுமா மகர சங்கராந்தி தினத்தன்று என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மாலாம் வந்து கோயில் பக்கத்துல இருக்க ஹனுமன் கோயில் இல்ல பிள்ளையார் கோயில் போப்பாங்க போவாங்க. போயிட்டு அங்க இருக்க ஐயர்கிட்ட கேட்பாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்கு, நாட்டுல என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என் குழந்தை துலா ராசி, என் குழந்தை ரிஷப ராசி, பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்களாம். இன்றளவும் கொங்கு பெல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதை தான் வந்து முக்கியமான பலனா வந்து கருதுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட மகர சங்கராந்தி புருஷன் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மந்தன் அப்படின்ற பெயர் வச்சுட்டு வரான். அதே மாதிரி சாமரம் வந்து பாத்தீங்கன்னா ஷியாமலம் அப்படின்னா என்ன அப்படின்னா கலகம், நாட்டுல வந்து கலகம் ஜாஸ்தி வருமா. அதே மாதிரி கொடை வந்து பாத்தீங்கன்னா முக்தம் ஏந்தி வரான். அப்படின்னா என்னன்னா தபசிகளுக்கு பீடை அப்படிம்பாங்க. ஆன்மீகத்துல பெரிய லெவல்ல இருக்காங்க, நான் தான் அம்பிகை, நான் தான் ஈசன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. புலி வாகனத்துல எழுந்தருளி வராரு. அப்ப புலி வாகனம் அப்படின் போது மிருக பயம் அப்படின்றது இருக்கு, மிருகங்களால் பயம் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. ஆயுதம் கட்கம் ஏந்தி வர்றதுனால உலகத்துல யுத்தம் நடக்கும் அப்படின்றது வருது. நட்சத்திரம் அனுஷம் வியாதி, அனுஷம் வந்து பாத்தீங்கன்னா சனியனோட நட்சத்திரம். அப்போ உலகத்துல வியாதி நிறைய வரும், ஜுரம் நிறைய வரும், ஜுவர பீடை வரும் அப்படிங்கிறாங்க. திக்கு எந்த திக்கு நோக்கி வராருன்னா வடக்கு அப்படின்னா சர்வநாசம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எந்த கிழமை வந்து அவர் வந்து உதிக்கிறாரு அப்படின்னா புதன்கிழமை அதிக மழை, போன வருஷம் இருந்த மாதிரி அதிக மழை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ராசி விருச்சிகத்துல வராரு, அதனால உலகளாவிய யுத்தம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆபரணம் வைடூரியம் பூண்டு வராராம், அதனால நிறைய இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா ஒரு வார்த்தை கூட நல்ல வார்த்தை சொல்ல மாட்டீங்களாம்மா அப்படின்னா, உலக நடப்புக்காக இது என்னென்ன மாதிரி உலகத்துல நடப்பு, ஆஹ் இந்த அழிவினை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு வழியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா சிவ வழிபாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால பைரவ வழிபாடு, அம்பிகையில தசமகா வித்யால ஒரு மகா வித்யானோட வழிபாடு பிரசித்தி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேல நம்ம காஞ்சி மகா பெரியவா எப்பயுமே சொல்லுவார், உலகம் எப்பெல்லாம் வந்து அழிவை நோக்கி போகும் அப்படின்ற பயம் இருக்கோ அப்ப நம்ம பாராயணம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம். இல்ல வீடுகள்ல ஒரு முறையாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம டேப்ல போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உலகம் காப்பாற்றப்படும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த பலன்களை நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம். பா. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, மொத விஷயம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு இருக்காரு. நான் நல்ல விதத்துல ஆசைப்பட்டா கண்டிப்பா அது நிறைவேறும். மீனராசி அன்பர்கள் பொதுவாகவே ஜோதிட ரீதியாக காலபுருஷ தத்துவ பிரகாரம் பார்க்கணும் அப்படின்னா குருனோட குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ராசி. அப்போ இவங்க தேவையில்லாத விஷயத்துல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை அப்படின்றது வரவே வராது. இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு கடமை, அதனால சொல்றேன். நம்ம இப்ப காலபுருஷ தத்துவப்படி சொல்லலை இல்லைங்களா, மகர சங்கராந்தி புருஷ தத்துவப்படி சொல்றோம் அப்படின்றதுனால ஆசைகள் ஈடேறும், ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும். ஆனா நேர்மையான எண்ணங்களா இருக்கணும், நேர்மையான ஆசைகளா இருக்கணும், இது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் மூலம் லாபம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா ஏதோ ஒரு ஆதாயம், ஏதோ ஒரு லாபம் அப்படின்றது ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு வீடு வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன்ப்பா. நான் நிறைய புரோக்கர்கள் கிட்ட சொல்லி வச்சேன், யாரும் பெருசாக எனக்கு ஒரு நல்ல கிளைண்ட்டை கூட்டிகிட்டு வரவே இல்லை, நல்ல பார்ட்டி கூட்டிகிட்டு வரவே இல்லை. என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சேன். எப்பயோ பேசும்போது காஃபி குடிக்கும் போது வழியில் பார்த்தா, என்னப்பா வாப்பா டீ குடிப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் டீ குடிச்சோம். இந்த மாதிரி வீடு வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு ஒரு ஒத்த வார்த்தை தான் சொன்னேன். நீ ஒரு நல்ல பார்ட்டியை பாருன்னு கூட சொல்ல, அவன் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க வீடு தேடிட்டாங்க, அவங்கள கொண்டு வந்து விட்டாங்க. அவங்கள வந்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செட்டில் ஆயிடுச்சுப்பா, நான் வீட்டை வந்து அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் இப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன், புரியுதுங்களா? ஆக நண்பர்கள் மூலம் ஏதோ ஒரு ஆதாயம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகம் சார்ந்து நாங்கள் வந்து பாருங்க மந்திர சித்தி பண்ணிட்டு இருக்கோம், நிறைய பூஜைகள் பண்ணிட்டு இருக்கோம், யாகங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வளர்ச்சி, அந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் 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 அதிகமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கான பிராப்தம் இந்த வருடம் இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கும் மேலே பாதம் நரம்பு கவனம் அப்படிங்கிறாரு. பாதம் தனி, நரம்பு தனி. அப்போ பாதம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நடக்கிறோம் அப்படின்போது லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னா பாதம் சுளுக்கு பிடிச்சிக்குது பார்த்தீங்களா, ஸ்ப்ரெயின், அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பாதத்தில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நரம்பு அப்படின் போது நரம்பு மண்டலம் மொத்த மொத்தமாக நம்மளுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ஃபைன் ட்ரெமர்ஸ் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்ல எத்தனையோ இருக்குங்க, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றது மந்தனோட ஒரு பலன். ஆக இதில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி பொதுவாகவே மீனம்மா உங்களுக்கு மனம் சார்ந்த குழப்பங்கள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இருக்கும். மீனம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான பர்சனாலிட்டிஸ், எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக தெளிவாக முடிவு பண்ணி செய்யக்கூடியவங்க. இந்த காலகட்டம் எனக்கு மனசு வந்து பாருங்க ஒரு விதமான குழப்பம் இருக்குது, மந்த நிலை அப்படின்றது இருக்குது. உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ஒரு குழப்பம், ஒரு மந்த நிலை, தேமேன்னு இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடடா நம்ம இப்படியெல்லாம் கிடையாது, எப்பயுமே ஓடிட்டே இருக்கக்கூடியவங்க, எப்பயுமே சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொதுவாக மீனம் வந்து பாருங்க மற்றவங்களோட கஷ்டத்தை வந்து துடைக்கணும், துயர் துடைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிசெஃப் மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ்க்கு ஃபண்டு கொடுக்கக்கூடியவங்க, தன்னுடைய திருமண நாளை வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்களோட வந்து கொண்டாடக்கூடியவங்க, தன்னுடைய பர்த்டேவை கேன்சர் ஹாஸ்பிட்டலில் கொண்டாடக்கூடியவங்க, அந்த மாதிரி இயற்கையாகவே நிறைய நல்ல குணம் அப்படின்றது மீனத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட நல்ல குணம் நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம சம்பாரிச்சாதான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்கள் ஓடுறீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே எனக்கு என்னென்னலாம் தேவை, எனக்கு வந்து பாருங்க ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டான வீடு வேணும், எனக்கு சாப்பாடு செய்ய முடியல சமையல் செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும், இப்படி என்னென்னலாம் எனக்கு தேவை அப்படின்னு நான் ஆசைப்படுறேனோ அத்துணையும் நான் வாங்கிப்பேன். அத்துணையும் நிறைவேறதுக்கான காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும், கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கடன் வாங்கக்கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது. அதில் ஞாபகம், அதில் கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் நம்மளுக்கு வந்து அது நம்ம கைக்கு வந்து சேரும். அதுக்கான காலகட்டம் அப்படின்னா நிறைய குழந்தை இல்லை அப்படின்னு மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்றது கிடைக்கும். என் குழந்தைங்களால நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கேம்மா. இந்த வார்த்தை வந்து பாருங்க, ஒரு பெத்தவங்க கூட சொல்லாம இருக்கிறதே இல்லை. எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஓடுற பாம்புல எந்த பாம்பு நல்ல பாம்புன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ குழந்தைங்கள்லாம் அப்படிதான் இருக்குங்க. அப்பா அம்மா தான் மொத எதிரியா இருக்காங்க குழந்தைக்கு. அந்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிலையும் சொல்றது இதுதான். அம்மா நான் என்னமோ நல்லா தாம்மா வளர்க்குறேன், கௌரவமான குடும்பம், நிறைய இறை வழிபாடு இருக்க குடும்பம். புள்ள பேச ஆரம்பிச்சிச்சுன்னா நிதர்சனமா பேசுதும்மா, சுத்தமா அடங்க மாட்டேங்குது. சம்பந்தமே இல்லாம பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தோம். சம்பந்தமே இல்லாம என்னோட மரியாதையை கொண்டு போயிட்டு ரோட்ல விட்டு வருது, கப்பல் ஏத்துது. இப்படி நிறைய பொம்பளை பிள்ளைங்க சார்ந்தும் சொல்றது உண்டு, ஆம்பளை பிள்ளைங்க சார்ந்தும் சொல்றாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்களா? இது கலிகாலம். கலிகாலம் அப்படின்னும் போது இது வந்து மகாபாரத்தின் போதே வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் வந்து சொன்னாராம், ஒரு பெரிய கிணறு, அந்த பெரிய கிணறுல இருந்து நீர் எடுத்து அஞ்சு குட்டி குட்டி கிணறுல நிரப்பிட முடியுதாம். ஆனா அதே அஞ்சு குட்டி குட்டி கிணறுல இருந்து நீர் எடுத்து அந்த பெரிய கிணறுல நிரப்ப முடியலையா. காரணம் என்ன அப்படின்னா, பெத்தவங்க எல்லாமே பிள்ளைங்களுக்காக வாழ்வாங்க, பிள்ளைங்க பெத்தவங்களை பத்தி யோசிக்க கூட மாட்டாங்களாம். அதுதான் இந்த காலகட்டம், அதுதான் கலி கலி கலியினுடைய காலகட்டத்துல, அதாவது கலியுகத்துல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அப்பயே வந்து கலிபுருஷன் சொல்லியிருக்காரு. ஆக இதெல்லாம் நடக்கணும் அப்படின்றது விதி. பெரிய லெவல்ல பிள்ளைங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நம்ம கடமை குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கணும், குழந்தைங்கள ஆளாக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம குழந்தைங்க பெரிய லெவல்ல ஆளாகல, முன்னேறல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்ந்து கூட தான் என்ன பிரயோஜனம்? ஆக இந்த விஷயத்தை கவனமா வச்சுட்டு பிள்ளைங்களை நல்லபடியா நீங்க சொல்றீங்க அப்படின்னா பிள்ளைங்களோட குணாதிசயத்துல நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வரும். அதுக்கும் மேல இந்த காலகட்டம் பிள்ளைங்க நீங்க பத்து விஷயம் சொல்றீங்க அப்படின்னா ஒண்ணு கேட்பாங்க, அதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்ல. பத்தும் கேட்கணுமா அப்படின்லாம் பேராசைப்படக்கூடாது. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு அப்படின்ற மாதிரி ஏதோ நம்ம வார்த்தையை பிள்ளைங்க கேட்டுக்கிறாங்களா, அதுவே எனக்கு பெருசா சந்தோஷமா, பெருத்த சந்தோஷம், அதுக்கே ஈசனுக்கு நான் நன்றி செலுத்தணும் அப்படின்ற ஒரு மனோநிலைமைக்கு நீங்க வந்துருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் இடம் மாற்றம் நடக்கும், தொழில் மாற்றம் நடக்கும். முதல்ல இருந்ததை விட நான் கம்ஃபர்ட்டா இருக்கேங்க, எங்க அம்மா எனக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. என்னை நான் பதப்படுத்தி கொண்டேன், பக்குவப்படுத்தி கொண்டேன், நான் செய்யக்கூடிய தொழிலில் ஹார்ட் ஒர்க் பண்ற பெருத்த லாபம் அப்படின்றது வருது. எங்க அப்பா எனக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, என் குடும்பம் என் கூட நிக்குதுங்க அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆக மீனராசி அன்பர்கள், நான் சின்ன சின்ன விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள்.
இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க, உங்கள் ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைம்மா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை எனக்கே ரெண்டாவது திருமணம் நடக்கணும், இல்லை டிவோர்ஸ் நோக்கி போயிட்டுருக்கு, இந்த டிவோர்ஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக வருமா அப்படின்றது, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், பிள்ளை எம்பிபிஎஸ் சீட் வாங்கணும்னு நினைக்கிறோம், இப்படி பல பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகம் தாங்க அதுக்கு இண்டெக்ஸ். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கரெக்டாக இது ஆகும் ஆவாது, ஆவறதுக்கு நாற்பது பர்சன்ட் வாய்ப்பு, தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு, இப்படி பர்சன்டேஜோடு சொல்லிட முடியும். ஆக அந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.